வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா கருவங்க செம்பு வந்து எப்படி உருகி எடுக்கிறோன்னது தான். செந்துரமானதுக்கு அப்புறம் நம்ம உருகி இதை வந்து ஒரு அச்சு ஒரு மூசை மாதிரி நம்ம செய்கிறோம். இதுக்கு முன்னே அந்த வீடியோ வந்து விட்டுருக்கோம். இது செஞ்சு அந்த மூசை மாதிரி காட்டியிருக்கோம். காரிய செம்பு நீங்கள் லேப் டெஸ்ட்டில் கொடுத்தாலும் அது வந்து காரிய செம்பு தான் காட்டும், அதை செம்பு தான் காட்டும். இப்போ இதை வந்து நல்லா இந்த செந்தூரத்தை உருகி டையில் வந்து ஊற்றுறோம். ஊற்றி எடுத்து அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூசை மாதிரி செஞ்சு அது வந்து நம்ம அதில் ரசத்தை விட்டு கட்டிக்கலாம். கட்டினதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து உருகி ரசம் மெட்டலாக வந்து நம்ம வெளியே எடுத்து அதை வந்து திராவத்தை வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ அந்த மூசையை வச்சு உருகுறோம் ரசத்தை, ரசம் மெட்டல். இப்போ வந்து பார்த்தா அந்த அதுலேருந்து ரசத்தை மெட்டல் எடுத்து உருகுறோம். உருகி நமக்கு மெட்டலாக இருக்குது. இப்போ இந்த மெட்டலை வந்து நம்ம ஆசிட் வச்சு பார்க்கலாம். ஆசிட்டு அது மேலே ஊற்றியே விடலாம், ஒன்றே ஆகாது, நமக்கு ஆசிட் ப்ரூஃபாக இருக்கும். அப்புறம் தண்ணியை விட்டு பார்க்கலாம், பாலும் வராது, எதுவும் ஆகாது. வெண்மையான ஒரு மெட்டலாக இருக்கும். நன்றி.